தேசிய கல்விக் கொள்கை என்றால் என்ன? அமெரிக்கா, சிங்கப்பூர் போன்ற வளர்ந்த நாடுகளில் அரசு பள்ளியில் மிக சிறந்த தரமான கல்வி கொடுக்கப்படும். பெற்றோர்கள் அரசு பள்ளியில் இடம் கிடைக்காமல் போனால்தான் தனியார் பள்ளிக்கு செல்வார்கள். அதே நிலைக்கு நம் நாட்டிலும் கல்வியை கொண்டு வருவதற்கான முன்னோட்டம்தான் தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள அம்சங்களை பார்ப்போம். 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழி வழி கல்வி. தாய்மொழி வழி கல்வியை 8ஆம் வகுப்பு வரை தொடரலாம் அல்லது அதற்கு மேலும் தொடரலாம். மாணவர்கள் 3 மொழிகளை கற்றுக்கொள்வார்கள். அதில் குறைந்தது 2 இந்தியாவை சேர்ந்த மொழியாக இருக்க வேண்டும். அதாவது மூன்றாவது மொழி என்பது தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது என எந்த மொழியாகவும் இருக்கலாம். தமிழக அரசு இந்த மூன்றாவது மொழி வரிசையில் இந்தி இல்லாமலும் வைத்துக் கொள்ளலாம். மாணவர்கள் மீது எந்த மொழியும் திணிக்கப்படக்கூடாது. தாய்மொழி தவிர அவர்களின் விருப்பப்படி இரண்டாவது மற்றும் மூன்றாவது மொழியை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பகுதிகளில் 25 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்று இருக்க வேண்டும். தேசிய டிஜிட்டல் களஞ்சியத்தை நிறுவ வேண்டும். அனைத்து உள்ளூர் மொழிகளிலும் அனைத்து மட்டங்களிலும் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் ஊக்கமளிக்கும் புத்தகங்களை உருவாக்க வேண்டும். ஊட்டச்சத்து மற்றும் அவ்வப்போது சுகாதார பரிசோதனைகள் மூலம் மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நிவர்த்தி செய்திட வேண்டும். மாணவர்களின் மனச்சுமையை குறைக்க வேண்டும் என்பதால் ஒவ்வொரு கல்வியாண்டிலும் தேர்வுகள் நடத்தப்படுவதற்கு பதிலாக மாணவர்கள் 2ஆம் மற்றும் 5ஆம் மற்றும் 8ஆம் வகுப்பில் மட்டுமே தேர்வுகளில் கலந்து கொள்வார்கள். 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு தொடர்ந்து நடைபெறும். பொதுத் தேர்வும் எளிதாக்க இந்த தேர்வுகள் ஆண்டுக்கு 2 முறை நடத்தப்படும். மாணவர்களுக்கு 2 முயற்சிகள் வரை வழங்கப்படும். செய்முறை பாடங்களும் கற்றுத்தரப்படும். 6ஆம் வகுப்பிலிருந்து கம்ப்யூட்டர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டு அனுபவ பாடமும் ஏற்றுக்கொள்ளப்படும். மாணவர்கள் அனைவருக்கும் மதிய உணவு திட்டத்தோடு காலை உணவும் சேர்த்து கொடுக்கப்படும். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்விக்கான மாநில செலவினத்தை 3% 6% உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த திட்டம். இத்தனை அம்சங்கள் இந்த திட்டத்தில் உள்ளன. இந்த திட்டத்தை ஏன் எதிர்க்க வேண்டும்? தமிழ்நாட்டில் தமிழக அரசால் நடத்தப்படும் பள்ளிகளும் உள்ளன. பல தனியார் பள்ளிகளும் உள்ளன. மத்திய அரசால் நடத்தப்படும் கேந்திரிய வித்யாலய பள்ளிகளும் உள்ளன. தனியார் பள்ளிகளில் 3 மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. உள்கட்டமைப்பு சிறந்ததாக இருக்கும். எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கடன் வாங்கியாவது தனியார் பள்ளிகளில் சேர்க்கின்றனர். தமிழக அரசு பள்ளியில் கட்டமைப்பு இல்லை, பாதுகாப்பும் இல்லை, 3 மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படவில்லை. வேறு வழியில்லாமல் ஏழை குடும்பங்கள் எப்படியாவது தன் பிள்ளைகள் படித்து தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசு பள்ளிகளில் சேர்க்கின்றனர்.
அரசு பள்ளிகளில் தரம் மிக மோசமாக உள்ளதால் தனியார் பள்ளிகளுக்கு போட்டி இல்லை. அவர்கள் விதிக்கும் கட்டணத்தை மக்கள் கொடுத்தே தீர வேண்டும். இந்த தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால் தனியார் பள்ளிகளை விட மிக சிறந்த கட்டமைப்போடு அரசு பள்ளிகள் வந்துவிடும். கட்டணமில்லாமல் மாணவர்கள் சேர்ந்து படிப்பார்கள். பணம் உள்ளவனுக்கு தான் சிறந்த கல்வி என்ற முறை மாறி திறமை உள்ளவர்களுக்கு சிறந்த கல்வி என்று வரும். அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறந்த கல்வி கிடைக்கும். அப்படி வரும்போது தனியார் பள்ளிகளும் கட்டணத்தை குறைக்கும். தங்கள் கட்டமைப்பை மேலும் உயர்த்துவார்கள். அதனால் தனியார் பள்ளிகளில் படிக்கும் குடும்பத்திற்கு பாரம் குறையும். தங்கள் பிள்ளைகளுக்கு குறைந்த கட்டணம் செலுத்தினால் போதும் என்ற நிலை வரும். தேசிய கல்விக் கொள்கையினால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் அனைவருக்கும் நல்லது நடக்கும். இதில் பாதிக்கப்படுபவர்கள் தனியார் பள்ளி கல்வி முதலாளிகள் மட்டுமே. அவர்கள்தான் இந்த திட்டத்தை எதிர்ப்பார்கள். அவர்களின் தொழிலில் லாபம் குறைகிறது. எனவே இந்த கொள்கையை தடுக்கிறார்கள். திராவிட கட்சிகளில் உள்ள தலைவர்கள் பலர் இந்த தனியார் பள்ளிகளை நிர்வகிக்கின்றனர். அவர்களுக்கு நஷ்டம் வருவதால் தமிழக அரசு இந்த திட்டத்தை எதிர்க்கிறது. தமிழ் பற்று, ஹிந்தி எதிர்ப்பு என்று கூறி திட்டத்தை எதிர்க்கிறது. கல்வி வியாபாரம் என்பது தமிழ்நாட்டின் சாபக்கேடு. தமிழர்களுக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவோம். பணம் உள்ளவர் கல்வி என்ற நிலையை மாற்றி அனைவருக்கும் கல்வி என்ற முறையை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.